பயந்து நாளை மாற்றிவிட்டீர்கள், ஒரு பயனும் இல்லை. சற்றுமுன் annamalai அதிரடி. தமிழக பாஜக தலைவர் annamalai வெளியிட்ட கருத்தும் அவர் குறிப்பிட்ட நாளும் திமுகவினர் மத்தியில் புகைச்சலை உண்டாக்கியிருக்கிறது. annamalai வெளியிட்ட அறிக்கையில், கோவையில் வரும் ஜூன் பதினைந்தாம் தேதியன்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் திமுக முப்பெரும் விழா நடத்தவிருப்பதாக அறிந்தேன். முதலில் ஜூன் பதினான்கு அன்று நடத்தவிருப்பதாக முடிவு செய்யப்பட்ட இந்த விழா பண மோசடி வழக்கில் திமுக முன்னாள் இலாக்கா இல்லாத அமைச்சர் திரு senthilbalaji கைது செய்யப்பட்டது கடந்த ஆண்டு அதே ஜூன் பதினான்காம் தேதி நாளில்தான் என்பதால் நாற்பெரும் விழாவாக கொண்டாட வேண்டுமோ என்ற பயத்தில் விழாவை ஒரு நாள் தள்ளி வைத்திருக்கிறது என்பதையும் அறிந்தேன். வாழ்த்துக்கள். மின்சார கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தியும் நூதன முறையில் கட்டண உயர்வை கொண்டு வந்து கோவை பகுதி சிறு குறு தொழிற்சாலைகளை முடக்கி பொதுமக்கள் வாழ்வாதாரத்தை அழித்தும் ஒரு துறை விடாது அத்தனை தொழில் துறைகளிலும் கமிஷன் கலெக்ஷன் என அதிகாரத்தை முழுமையாக துஷ்பிரயோகம் செய்தும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்கு மத்திய அரசு வழங்கிய நிதியை முறையாக பயன்படுத்தாமல் கோவை மாநகரில் சரியான சாலைகள் கூட அமைக்காமல் மூன்று ஆண்டுகளாக கழித்துவிட்டு இப்போது முப்பெரும் விழா ஒரு கேடா என்பது மக்களின் கேள்வியாக உள்ளது. கல்வியிலும் தொழில்துறையிலும் கோலோச்சிய கோவை திமுக ஆட்சியில் செயல் இழந்திருக்கிறது. கடந்த முப்பது வருடங்களாக மறைந்த திமுக தலைவர் karunanithi காலத்தில் இருந்து திமுகவின் ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலும் அத்திக்கடவு திட்டத்தை நிறைவேற்றுவோம் என்ற வரி மட்டும் தவறாமல் இடம்பெறும். ஆனால் திட்டத்தை நிறைவேற்ற திமுக எந்த முயற்சியும் எடுப்பதாக தெரியவில்லை. சிறுவாணி நதியும் நொய்யல் நதியும் கௌசிகா நதியும் பாழ்பட்டு கிடக்கின்றன. ஆனால் திமுகவுக்கு அவை குறித்து கவலை இல்லை. திமுக அரசின் மின்கட்டண உயர்வால் விசைத்தறி தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் முடங்கியிருக்கிறது. ஆனால் தன் வாரிசுக்கு முடிசூட்ட விழா எடுப்பதில் மும்முரமாக இருக்கிறார் முதலமைச்சர். கோவை மாநகருக்கு உடனடி தேவை சாலை வசதிகளும் தண்ணீர் பஞ்சத்துக்கான தீர்வுகளும் தான். அதுபோக மாநகரம் முழுக்க குவிந்து கிடக்கும் குப்பை கழிவுகளை அகற்றும் பணி முறையாக நடைபெறுவதில்லை. இதில் முப்பெரும் விழா என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் இருந்து குப்பைகளை கொண்டு வந்து கோவையை மேலும் குப்பை கிடங்காக ஆக்குவதுதான் இந்த விழாவின் விளைவாக இருக்கப் போகிறது. உண்மையிலேயே திமுகவுக்கு கோவை மக்கள் மீது அக்கறை இருக்குமேயானால் கோவை மக்களின் அறுபது ஆண்டு கால கனவு திட்டமான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றியிருக்க வேண்டும். கோவை பகுதி நீர்நிலைகளை சீரமைத்து தண்ணீர் பஞ்சத்தை தடுத்திருக்க வேண்டும். சிறுவாணி ஆற்றின் குறுக்கே கேரள கம்யூனிஸ்ட் அரசு தடுப்பணை கட்டுவதை தடுத்திருக்க வேண்டும். தென்னை விவசாயிகள், கைத்தறி மற்றும் விசைத்தறி தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் காக்க நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்க வேண்டும். சாலைகளை சீரமைத்து விபத்துக்கள் நடப்பதை தடுத்திருக்க வேண்டும்.
கோவை மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு தமிழக பாஜக சார்பில் கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளில் பத்தில் ஒரு பங்கை திமுக அரசு நிறைவேற்ற முன்வந்தாலே கோவையின் பல ஆண்டுகால ஏக்கம் தீரும். ஆனால் அதை விடுத்து வீண் விளம்பரத்துக்கு விழா எடுப்பதனால் மக்களுக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை என குறிப்பிட்டுள்ளார் annamalai. கோவையின் மக்கள் பிரதிநிதியாக தேர்வாகாத நிலையில் கோவை மக்களின் நலன் குறித்தும் திமுகவினரின் வெற்று விளம்பரம் குறித்தும் annamalai பேசியது தற்போது கோவை மக்களை கடந்து தமிழகம் முழுவதும் இவ்வளவு பொருள் செலவில் இப்படிப்பட்ட ஒரு விழா தேவையா என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.